செல்வராஜ் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
தமிழகம் மீட்போம் என்ற சிறப்பான பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற வருங்கால முதலமைச்சர் மரியாதைக்குரிய கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களே, ஈரோடு வருவாய் மாவட்டத்தின் வடக்கு தெற்கு ஆகிய இரு மாவட்டங்களின் செயலாளர்கள் மரியாதைக்குரிய முத்துசாமி அவர்களே, மரியாதைக்குரிய நல்லசிம் அவர்களே, இந்த சிறப்பான காணொலி நிகழ்ச்சி பொதுக்கூட்டத்தில் வருகை தந்து சிறப்பிக்கின்ற மாநில நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, பகுதி கழக செயலாளர்களே, மாநகர செயலாளர்களே, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, பல்வேறு அமைப்புகளுடைய நிர்வாகிகளே, பொற்களே வழங்க சிறப்பிக்கின்ற அந்த பொற்களி நிகழ்ச்சி கலந்து கொண்டு சேர்க்கின்ற கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேற்கு மண்டலத்தின் உள்ளடக்கிய ஈரோடு பகுதி தந்தை பெரியார் பிறந்த அந்த புண்ணிய பூமியாகும். முதல் முதலில் காணொலி காட்சி மூலமாக மூலமாக தமிழகம் மீட்போம் என்ற சிறப்பான அந்த கூட்டத்திற்கு இன்றைக்கு ஈரோடு மாநகரத்திற்கு, ஈரோடு மாவட்டத்திற்கு வாய்ப்பு அளித்திருக்கின்றீர்கள். நான் ஒன்றே மட்டும் மட்டும் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த மேற்கு மண்டலத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்தில், தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில், இந்த மேற்கு மண்டலத்தில் இருக்கின்ற விவசாய பெருமக்களாகட்டும், சமுதாயத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களாகட்டும், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களாகட்டும், எந்த கோரிக்கை வைத்தாலும் அதை முன்னின்று சிறப்பான முறையில் கோரிக்கை ஏற்று நிறைவேற்றி தந்தவர் நம்முடைய உயிரினும் மேலான அன்பு தலைவர் கலைஞர் என்பதை இந்த நாடே அறியும். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தந்தது திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில். அதே ஈரோடு மண்ணில் தான் அறிவித்தார்கள். விவசாயிகளுக்கு ஏழாயிரம் கோடி தள்ளுபடி செய்யப்பட்டது. விவசாயிகள் செய்கின்ற உற்பத்தி பொருள்களை வியாபாரம் செய்வதற்கு உழவர் சந்தை அளிக்கப்பட்டது. அதே சமயத்தில் இந்த மேற்கு மண்டலத்தில் அடர்த்தியாக வாழ்கின்ற கொங்கு சமுதாயம், அருந்ததியர் சமுதாயம், இந்த இரண்டு சமூகங்களுடைய சமூக முன்னேற்றத்திற்காக தலைவர் கலைஞர் ஆற்றிய செய்த சாதனை உலக அறியாதது. ஆனால் அவர்களையெல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்வது, இவ்வளவு பெரிய சாதனைகளை செய்த தலைவர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு கழகத்தின் தலைவராக இருக்கின்ற தளபதி அவர்கள் இந்த சமுதாய முன்னேற்றத்திற்காகவும் கொங்கு மண்டல மேற்கு மண்டலத்தின் முன்னேற்றத்திற்காகவும் எவ்வளவு அரிபெரிய சாதனைகளை செய்திருக்கின்றார்கள். கடந்த தேர்தலில் ஒரு தோய்வு ஏற்பட்டது. அந்த தோய்வை கரையை நீக்குகின்ற அளவிற்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு பொது தேர்தலில் இந்த ஈரோடு மாவட்டம் ஒன்றுபட்ட மாவட்டம் எட்டு தொகுதிகள், மேற்கே ஒரு காலத்தில் கோவை மாவட்டம் ஒன்றுபட்ட மாவட்டத்தில் இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள், உடுமலை நாராயண் அவர்கள் இருந்தபோது இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு எஸ் ஏ ராஜமாணிக்கம் அவர்கள் இருந்தபோது இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு பெரியவர் பி ஏ எஸ் அவர்கள் இருந்தபோது இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகள் ஏற்பட்டது. அதற்கு பிறகு மதிப்புரிய கண்ணப்பன் அவர்கள் இருந்தபோதும் ஒரு இரண்டு தொகுதிகளை தவிர அனைத்தும் வெற்றி பெற்றன. அதற்கு பிறகு தோல்வி ஏற்பட்டதற்கு என்ன காரணம் என்பதை தலைமை அறியும். எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் தேதி நடைபெறுகின்ற இந்த பொது தேர்தலில் கழகம் வெற்றி பெற வேண்டும். எத்தனையோ சாதனைகள் நீங்கள் செய்திருக்கின்றீர்கள். ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து கொண்டு செய்ததை விட இந்த நாட்டில் கழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு எண்ணற்ற காரியங்களை செய்திருக்கின்றீர்கள். நாடு மறக்காத, நாட்டு மக்கள் மறக்க மாட்டார்கள். ஆகவே நாம் எத்தனை வேற்றுமைகள் ஒற்றுமை காண வேண்டும் என்றுதான் உங்களை எல்லாம் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சுவர் இருந்தால்தானே சித்திரம் எழுத முடியும். ஆகவே நம் மனமாச்சரிகளை கடந்து எவ்வளவு பெரிய இடர்பாடுகள் இன்னல்கள் ஏற்பட்டாலும் வருகின்ற தேர்தலில் கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்ற குறிக்கோளோடு நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஆக்கப்பணிகள், செயல்பாடுகள், திட்டங்கள் முழுவதும் கிராமங்களை நோக்கி, காலனிகளை நோக்கி இருக்க வேண்டும். அந்த மக்களை சந்திக்க வேண்டும். கழகம் செய்த சாதனைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். நமக்கு முன்னாலே பேசிய மாவட்ட கழக செயலர் முத்துசாமி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அருந்ததியர் சமுதாயத்திற்கு மூன்று இல் உள்ளொதுக்கீடு கொடுத்த காரணத்தால் இன்றைக்கு அரசாங்கத்தில் என்னென்ன எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் பெற்றுகின்றார்கள். அந்த சமூகம் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறது. ஆகவே இதையெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டும். சொல்லுகின்ற அந்த வாய்ப்பை நம் கழகத்துறைகள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, குறிப்பாக இன்றைக்கு தமிழகம் மீட்போம் என்ற சிறப்பான ஒரு நிகழ்வு மேற்கு மண்டலத்தில் தந்தை பெரியார் அவர்கள் வாழ்ந்த பூமியில் தலைவர் அவர்கள் இந்த பகுதியிலிருந்து தன்னுடைய அரசியல் வாழ் பொது வாழ்க்கை துவக்கிய எந்த மண்ணில் இன்றைக்கு துவங்கி இருக்கின்றீர்கள். ஆகவே தலைவர் அவர்களை ஒன்றை மட்டும் நான் உங்களோடு பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். கண்டிப்பாக நடந்த முறை தேர்தலில் ஏற்பட்ட தோய்வு இருக்காது. மக்கள் எழுச்சியோடு இருக்கின்றார்கள். நான் எல்லா மக்களையும் சந்திக்கணும். நான் மட்டுமல்ல, கழக நிர்வாகிகள் அத்தனை பேரும் சந்திக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு வாக்குறுதியும் பசுமரத்தில் அடித்த ஆணி போல் இருக்கிறது. நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோம் தலைவரை. வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெறுகின்ற இந்த பொதுத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். கழகத்தின் தலைவர் தளபதியார் அவர்கள் முதலமைச்சராக ஆவார் என்பது உறுதியோடு இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சிறப்பான நிகழ்வில் நாம் எல்லோரும் உறுதி எடுத்துக்கொண்டு நம்முடைய ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்.